மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
பெருந்தலைவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அறக்கட்டளையின் சார்பில் மதுரை மாவட்டம் வசந்த் டிவி மூத்த நிருபர் எஸ் ஜாகீர் உசேன் பிறந்த நாளும் மற்றும் நடிகர் திலகம் முரட்டு பக்தன் அமுதா ராஜன் பிறந்த நாளும் நடிகர் திலகம் பெருந்தலைவர் அறக்கட்டளையில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் பஞ்சாயத்து ராஜ் தலைவர் முத்துக்குமார் தலைமையில் கேக் வெட்டி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் காங்கிரஸ் நிலைக்குழு தலைவர் பூக்கடை கண்ணன், மூவேந்திரன், போஸ் மாரிக்கனி மற்றும் காங்கிரஸ் தொழிற்சங்கம் பாலாஜி மற்றும் சிவாஜி ரசிகர் கள், காங்கிரஸ் தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதில் சேது பொறியியல் இன்ஜினியர் கல்லூரி ஆசிரியர் லட்சுமணன் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு சால்வை அணிவித்து பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்தனர். அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கி வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டனர்.
அன்பார்ந்த தேசிய நெஞ்சங்களே, இன்று நமது பெருந்தலைவர் நடிகர் திலகம் அறக்கட்டளை அமைந்துள்ள இடம் கள்ளழகர் பெருமாள் வைகை ஆற்றில் எழுந்தருளும் சித்திரை திருவிழாவின் முத்திரை பதிக்கும் இந்த இடத்தில் ஆழ்வார்புரத்தில் உள்ள அமைந்துள்ள நமது அலுவலகத்தில் கடந்த ஏப்ரல் 16ஆம் தேதி நமது நடிகர் திலகத்தின் தீவிர பக்தர் அண்ணன் அமுதராஜன் அவர்களின் பிறந்தநாள் கொண்டாடலாம் என்று நினைத்தோம். அதற்கு மன்றத்தின் சார்பாக அவர் இல்லத்திலே சென்று சந்தித்து அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்து கூறி அவர் வந்த நமது மன்றத்தில் அனைவருக்கும் மதிய உணவு விருந்து கொடுத்து உபசரித்து அனுப்பிவிட்டார்.
இல்லை, நீங்கள் அப்படியே வீடியோ மட்டும் கவர் பண்ணிட்டு
அவரை இந்த நேரத்தில் நமது அலுவலகத்தில் பிறந்தநாள் கொண்டாட வேண்டும் என்ற என்னுடைய ஆசை அப்பொழுது சொன்னேன்.
இவங்க அனுப்பிடலாமா?
ஆனால் கடந்த 25ஆம் தேதி நமது வசந்த் டிவியின் புகைப்பட கலைஞர், சுமார் 30 ஆண்டு காலம் பத்திரிகை துறையில் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு பணியாற்றிக் கொண்டிருக்கும் எனது அருமை சகோதரர் ஜாகிர் ஹுசேன் அவர்கள் நமது அறக்கட்டளையின் சார்பாக எந்த ஒரு நிகழ்ச்சி நடந்தாலும் அவர் சொல்லுவார், கண்டிப்பாக நான் வருவேன், என்னை சொல்லுங்க சொல்லுங்கன்னு.
பேட்டி மட்டும் அனுப்பிடலாமா?
எனக்கு ரொம்ப பிரியம் அவர்கிட்ட. அதான் நம்ம என்ன வேலை இருந்தாலும் அடுத்த ஃபங்க்ஷன் இருந்தால் கூட விட்டுட்டு நம்ம அறக்கட்டளையுடைய ஃபங்க்ஷனை வசந்த் டிவியில் ஒளிபரப்பாங்க. அப்புறம் யூடியூப் சேனலில் ஃபுல்லாக பண்ணுவாங்க. அவருடைய அந்த உழைப்புக்கு மரியாதை கொடுத்து அதே போல் நமது தேசிய காங்கிரஸ் இயக்கத்துக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறார் அண்ணன் ஜாகிர் ஹுசேன் அவர்கள். அவர்களுக்கும் பிறந்தநாளை இருவரும் சேர்ந்து ஒன்றாக கொண்டாட இந்த 27/4/2025 ஞாயிற்றுக்கிழமை அளவில் நமது அலுவலகத்தில் கொண்டாடுகிறோம். இந்த தருணத்தில் நமது சிவாஜி மன்றத்தின் சார்பாகவும் அண்ணன் ஜோதி பாஸ்கரன், அண்ணன் முருகலாச நாகராஜன் 12 மணிக்கு ஒரு கூட்டம் போடுவதாக சொன்னார்கள். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. மன்றத்தில் அனைவரும் வருவாங்க, அறக்கட்டளையில் இருக்க அனைவரும் வருவாங்க. அவரை வாழ்த்துறதுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை வழங்கிய அன்னை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அருளால் அவர்கள் பல்லாண்டு காலம் வாழ்ந்து அவர்கள் குடும்பத்தாரும் அவரை சுற்றி இருக்க நண்பர்களும் பல்லாண்டு காலம் வாழ்ந்து இந்த இயக்கத்துக்கும் தமது அர்ப்பணிப்பை கொடுப்பார்கள் என்று அன்னை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் மீண்டும் ஒரு வாழ்த்துக்களை கூறி எனக்கு பேச வாய்ப்பளித்த அண்ணன் அமுதராஜன் அவர்களுக்கும் பிறந்தநாள் நேரத்தில் அண்ணன் ஜாகிர் ஹுசேன் அவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இதில் பெரிய வியப்பு என்னன்னா, நமது இளந்தலைவர் ராகுல் காந்தி பாத யாத்திரை நடத்துகிறாரு தமிழகத்திலேருந்து காஷ்மீர் வரைய. எனது அருமை தலைவர் விஜய் காமராஜர் வந்து தொடக்கத்தில் இருக்கிற அந்த பாத யாத்திரை நடக்கிறதுக்கு முன்பு இறந்து விட்டார். ஆனால் அவர் சொல்லிக்கிட்டே இருப்பார், பாத யாத்திரை முடிகிற அன்னைக்கு காஷ்மீரில் கொண்டு போய் நம்ம மக்களை பூரா காமிக்கணும்டா அப்படின்னாரு. அவர் சொன்ன அந்த ஒரு வார்த்தையை காப்பாத்துறதுக்காக தான் இந்த ஜனவரி 31, டிசம்பர் 30, டிசம்பர் தானே, ஜனவரி 31 26 அங்கே முடிக்கிறாங்க. நாங்கள் இவங்களை கூட்டுட்டு போன ஒரு 6 பேரில் எங்கள் அருமை சகோதரர் அவர் ஒருவர். அவரும் காஷ்மீரில் வந்து இளந்தலைவர் ராகுல் காந்தியின் சுற்றுப்பயணத்தை முடித்து கன்னியாகுமரியிலிருந்து தொடக்கத்தில் கலந்து கொண்டோம். அது முடிவுரையில் நாங்கள் இருக்க வேண்டும் என்ற காரணத்தினால் காஷ்மீருக்கே அழைத்து சென்று திரு எங்கள் அண்ணன் மூவேந்திரனு, அவர் மாரிக்கனி, பூக்கடை கண்ணு, நீர் பாஷா, நாங்கள் ஒரு 6 பேர் போய் அருமையாக சந்தித்து அந்த காஷ்மீரை சுற்றி பார்த்து வந்தோம். அப்போ கூட வசந்த டிவி உரிமையாளர் அவர் அண்ணன் வசந்தகுமாரோட வந்தார். விஜய் வசந்த் அங்கேயே பார்த்து சந்தித்தோம். பல தலைவர்களை சந்திக்கிறப்ப எங்களுக்கு ஒரு சந்தோஷம். இவர் அந்த பத்திரிகை துறையில் இருந்தாலும் நமது இயக்கத்துக்காக ஓடியாந்தார். அவர் சொன்னான்னா எங்கள் கூட ஒரு 9 நாள் டூர் அது. ஆமாம், வாசம் எங்களுக்கு தெரியறதுக்காக ஒன்றும் இல்லை, நான் 4-5 தடவை போயிட்டேன் இந்த காஷ்மீருக்கு. அதனால் இவங்களுக்காக காஷ்மீர் திருப்பி போனேன். இந்த சம்பவம் நடைபெற்ற இடம்லாம் நாங்கள்லாம் பக்கத்துல இருந்து பார்த்தோம். இதெல்லாம் எவ்வளோ பெரிய வேதனையானது, ஒரு பாதுகாப்பே இல்லாமல் இருக்குன்னு பகல்காம். இதுலேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் தான் நீங்கள் அமர்நாத் யாத்திரையை போகணும். நான் அன்றைக்கி வரும்போது கேட்டேன், நாங்கள் வந்து 2024 கேட்டேன். அப்போ கூட ஒருத்தர்கிட்ட, இது என்னங்க பூரா கம்பி கம்பி போட்டிருந்தாங்க. நம்ம அந்த பாத யாத்திரை முருகன் கோயில் போகிறப்ப போட்டிருப்பாங்க, அதே மாதிரி கம்பி போட்டிருந்தாங்க. இது என்ன கேட்டால் இதான் அமர்நாத் யாத்திரை. நாங்கள் எங்கெங்க 9 கிலோமீட்டர் அந்த பகல்காம்லேருந்து கீழே இருந்து இந்த மினிச்சர் மேலே ஏறணும். தலைவர் பிஜே காமராஜெல்லாம் குதிரையில் ஏற்றி விட்டேன். பனிப்புயல் வருதுன்னு சொல்லி அந்நேரம் அவரை இறக்கி விட்டாங்க. இல்லைன்னா அவர் அன்னைக்கு மினி சுச்செல்லாம் வந்து பார்க்க அப்படி போனவர் தான் அந்த ஸ்பாட் நடந்த இடங்கள். அப்படியாப்பட்ட இடத்த நல்லபடியாக சுற்றி காமிச்சு, அடுத்து எனக்கு என்ன ஆசைன்னா எங்கள் அண்ணனை கூட்டு போய் இந்த குல்மார்க்கு, சோனாமார்க்கு பல இடங்களை சுற்றி காமிக்கணும். கண்டிப்பாக காமிச்சிருவேன். தாஜ்மஹால்லாம் பார்த்தாரு, வாகா எல்லையெல்லாம் போய் கூப்பிட்டு காமிச்சோம். எல்லாம் சந்தோஷம்தான். பத்திரிகைகள் துறையில் மூத்த பத்திரிகையாளர் மதுரையில் எங்க கூப்பிட்டாலும் சின்ன பிள்ளை மாதிரி ஓடியாருவாரு. எனக்கு அதான் அவர் பிடிச்சது. அவர் வயசுக்கு வந்து என்னோட மூத்தவர், நமக்கு முன்னாடி நிற்பாரு. அண்ணே எங்கனே எங்கனேன்னு கேட்டுக்கிட்டே இருப்பாரு. எனக்கு ரொம்ப அவர் பிரியம். எங்க அண்ணன் எங்களுக்கு அமுதராஜன் வந்து அமுதூட்டி மாதிரி வந்திருக்காரு எங்களுக்கு நடிகர் திலகத்தின் இதாக. அவரை ரொம்ப மனதார பாராட்டுறேன். உசிலம்பட்டிலேருந்து ஒரு சிங்கம் புறப்பட்டு எங்களுக்கு. அங்கங்கே அந்த நடிகர் திலகத்தின் வாரிசுகள் கண்டிப்பாக இந்த இயக்கத்தை வளப்படுத்த மீண்டும் உங்களை வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாநில பொதுக்குழு உறுப்பினர் பூக்கடை கண்ணன் பொன்னாடை போர்த்துகிறார்.
அண்ணே, அண்ணே.
சேது இன்ஜினியரிங் கல்லூரி ப்ரொஃபசர் அவர்கள் பொன்னாடை போர்த்துகிறார்கள்.
சார், இங்க பாருங்க, இங்க பாருங்க சார்.
இங்க பாருங்க சார். சார், சால்வை பிடிங்க சார், சால்வை பிடிங்க. இங்க பாருங்க, எல்லாம் இங்க பாருங்க சார்.
அண்ணே, இங்க பாருங்கண்ணே, கண்ணே.
பூக்கடை கண்ணன் அல்ல, மகிழ்ச்சி கண்ணன்.
பேசுங்க, பேசுங்க.
அனுமதி இருந்தா.
எங்க அண்ணன் செல்வராஜனை.
27/4/2025 இந்த நன்னாளிலே மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஓங்காரமாய் வீற்றிருந்து அருள் பாலித்து வரும் மதுரை மாநகரத்தில் அவரது அன்பு மைத்துனர் கள்ளழகர் அவர்கள் வருகை தரும் இந்த மாடியில் பெருந்தலைவர் பாரத ரத்னா காமராஜர் கலைக்கடவுள் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அறக்கட்டளை சார்பாக உசிலம்பட்டியைச் சேர்ந்த எனக்கும் வசந்த் டிவி தொலைக்காட்சி நிருபர் அன்பு சகோதரர் திரு ஜாகீர் அவர்களுக்கும் பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை மனதார கூறி வாயார வாழ்த்திய அனைத்து நல் நெஞ்சங்களையும் அவங்களுடைய அன்புக்கு நான் என்றும் உரியவனாக இருப்பேன் என்று இந்த நேரத்தில் பிரதிஜை செய்கிறேன். என்னுடைய அன்பையும் நன்றியையும் அனைவரின் பொற்பாத கமலங்களிலும் பணிந்து சமர்ப்பிப்பதில் நான் பேருவகை அடைகிறேன். இதேபோல் நம்முடைய ஒற்றுமை என்றென்றும் தழைத்து ஓங்க வேண்டும். என் தலைவன் கலைக்கடவுள் நடிகர் திலகத்தின் மனதார வாழ்த்தும் போது ஒரு வார்த்தை சொல்லுவார், அருகுபோல் வேரூன்றி ஆழ்போல் தழைத்து பல்லாயிரம் கோடி நூறாண்டு வாழணும் அப்படின்னு சொல்லுவாரு. வாழ்த்தும் போது கஞ்சத்தனம் இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு வார்த்தையை சேர்த்தே சொல்லுவாரு. அதே போல எனக்கு நேர்ந்த இந்த மகிழ்ச்சி இங்கே கூடியிருக்க எல்லா மக்களுக்கும் ஒவ்வொரு நாளும் அன்னை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் சீரும் சிறப்புமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி மனதார வாழ்த்தி என்னை பேச அழைத்த அனைத்து நல் உள்ளங்களையும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.